இன்பத் திறன். உலகு புகழ் திருவமுதம் திருச்சிற்றம்பலத்தே உடையவர் இன்றுதவினர் நான் உண்டுகுறை தீர்ந்தேன். இலகு சிவபோக வடிவாகி மகிழ்கின்றேன். இளைப்பறியேன் தவிப்பறியேன் இடர்செய் பசியறியேன். விலகலிலாத் திருவனையீர் நீவிரெலாம் புசித்தே விரைந்து வம்மின். அம்பலத்தே விளங்கு திருக்கூத்தின் அலகறியாத் திறம்பாடி ஆடுதும் நாம். இதுவே அருளடையும் நெறியென வேதாகமம் ஆர்ப்பனவே. மாதவத்தால் நான்பெற்ற வானமுதே எனது வாழ்வே என் கண்ணமர்ந்த மணியே என் மகிழ்வே. போதவத்தால் களித்தேனை வலிந்து கலந்தாண்ட பொன்னே பொன்னம்பலத்தே புனித நடத்தரசே. தீதவத்தைப் பிறப்பித்துவே சிவமாகும் பிறப்பாய்ச் செய்வித்தென் அவத்தையெல்லாம் தீர்த்த பெரும்பொருளே. பூதலத்தே அடிசிறியேன் நினது திருவடிக்கே புகழ்மாலை சூட்டுகின்றேன் புனைந்து கலந்தருளே. அளந்திடு வேதாகமத்தின் அடியும் நடுமுடியும் அப்புறமும் அப்பாலும் அதன்மேலும் விளங்கி வளர்ந்திடு திருச்சிற்றம்பலத்தே வழங்கிய பேரொளியே. மாற்றறியாப் பொன்னே என் மன்னே கண்மணியே. தளர்ந்த எனை அக்கணத்தே தளர்வொழித்து ஆனந்தம் தந்த பெருந்தகையே. என் தனித்தனி துணைவா. உளந்தரு சம்மதமான பணியிட்டாய் எனக்கே. உன்பணியே பணியல்லால் என் பணி வேறிலையே. நாடு கலந்தாள்கின்றோர் எல்லோரும் வியப்ப நண்ணி எனை மாலையிட்ட நாயகனே. நாட்டில் ஈடு கரைந்திடற்கு அரிதாம் திருச்சிற்றம்பலத்தே இன்ப நடம் புரிகின்ற இறையவனே. எனை நீ பாடுக என்னோடு கலந்தாடுக என்றெனக்கே பணியிட்டாய். நான் செய் பெரும் பாக்கியம் என்றுவந்தேன். கேடு தவறாதுனை நான் பாடுதற்கு இங்கேற்ற குணப்பொருளும் இலக்கியமும் கொடுத்து மகிழ்ந்தருளே. நண்புடையாய் என்னுடைய நாயகனே எனது நல் உறவே சிற்சபையில் நடம்புரியும் தலைவா. என்புடையா மறைமுடிக்கும் எட்டா நின் புகழை யாதறிவேன். பாடுக என்றெனக் கேவலிட்டாய். பண்புடை நின் மெய் அன்பர் பாடிய பேரன்பில் பழுத்த பழம்பாட்டின் ஒரு பாட்டும் அறியேனே. தன்புடை நன்மொழித் திரளும் சுவைபொருளும் அவைக்கே தக்க இயல் இலக்கியமும் தந்தருள்வாய் எனக்கே. பணிந்தடங்கும் மனத்தவர்பால் பரிந்தமரும் பதியே. பாடுகின்றோர் உள்ளகத்தே கூடுகின்ற குருவே. கனிந்த மறை பலகோடி ஆகமம் பல்கோடி கடவுள் நின் திருப்புகழைக் கணிப்பதற்குப் பலகால் துணிந்து துணிந்து எழுந்து எழுந்து தொடர்ந்து தொடர்ந்து அடிகள் சுமந்து சுமந்து இளைத்து இளைத்துச் சொல்லிய வல்லனவென் றணிந்த மொழி மாற்றி வலிந்தணிந்த என்றால் அந்தோ அடியேன் நின் புகழ் உரைக்கல் ஆவதுவோ அறிந்தே.
விதிப்பவர்கள் பலகோடி திதிப்பவர் பல்கோடி மேலவர்கள் ஒருகோடி விரைந்து விரைந்துனையே மதிப்பவர் களாகி அவர் மதியாலே பலகால் மதித்து மதித்து அவர் மதிப்பன் மதியாகி அளந்தே துதிப்பதுவே நலம் எனக் கொண்டு இறைவரை ஏற்ற சொற்பொருள்கள் காணாதே சுழன்று உழன்றுகின்றார் என்றால் குதிப்பொழியா மனச்சிறிய குரங்கோடு உழல்கின்றேன் குறித்துரைப்பேன் என்ன உளம் கூசுகின்ற தரசே. குதிப்பொழியா மனச்சிறிய குரங்கோடு உழல்கின்றேன் குறித்துரைப்பேன் என்ன உளம் கூசுகின்ற தரசே. ஒளியாகி உள்ளொளியாய் உள்ளொளிக்குள் ஒளியாய் ஒளி ஒளியின் ஒளியாய் அவ்வொளிக்குள் ஓர் ஒளியாய் வெளியாகி வெளி வெளியாய் வெளியிடைமேல் வெளியாய் மேல்வெளிமேல் பெருவெளியாய் பெருவெளிக்கோர் வெளியாய் அளியாகி அது ஆகி அதுவும் அல்லாதாகி அப்பாலாய் அப்பாலும் அல்லதுவாய் நிறைவாம் தனியாகி எல்லாமாய் விளங்குகின்ற ஞானசபைத் தலைவா நின் இயலைச் சாற்றுவ தெவ்வண்ணமே. வாக்கொழிந்து மனமொழிந்து மதி ஒழிந்து மதியின் வாதனையும் ஒழிந்து அறிவாய் வயங்குகின்ற இடத்தும் போக்கொழிந்தும் வரவொழிந்தும் பூரணமாய் அதுவும் போன பொழுதுள்ளபடி புகலுவ தெப்படியோ. நீக்கொழிந்த நிறைவே மெய் நிலையே என்னுடைய நேயமே ஆனந்த நிருத்தமிடும் பதியே. ஏக்கொழிந்தார் உளத்திருக்கும் இறையே என் குருவே எல்லாமாய் அல்லதுமாய் இலங்கிய மெய்ப்பொருளே. என் இயலே யான் அறியேன் இவ்வுலகின் இயல் ஓர் எள்ளளவும் தானறியேன் எல்லாமும் உடையோய் நின் இயலை அறிவேனோ அறிந்தவனே போலே நிகழ்த்துகின்றேன் பிள்ளையென நிலைப்பெயர் பெற்றிருந்தேன் தன் இயலாம் தனி ஞான சபைத் தலைமைப் பதியே. சத்தியனே நித்தியனே தயாநிதியே. உலகம் பின் இயல் மானிடப் பிள்ளைப் பேச்சினும் ஓர் பறவை பிறப்பின் உறும் கிளிப்பிள்ளைப் பேச்சு வக்கின்றதுவே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.